பெற்றோரை பாதுகாக்க வேண்டும். மிக முக்கியமான விஷயம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் சொன்னார். பாயிரவியல் முடிந்து இல்லறவியல் தொடங்குகிறார். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இந்த மூணு பேர் யார் யார், ஏன் அவர் முதல்ல அதை சொல்கிறார் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும், யார் இந்த மூவர்? அதாவது கற்கும் பருவம், வாழும் பருவம், பிறகு கிரகஸ்தன் குடும்பஸ்தனாக மாறுகிறான், பிறகு துறவியாக மாறுகிறான். மனிதனுக்கு அடிப்படையிலே நான்கு வகை உண்டு தனி மனித வாழ்க்கை, ஆச்சிரமம் என்று பெயர். அதாவது மூவர் என்பவர் பிரம்மச்சாரி முதலில், இரண்டாவது து துறவியை காப்பாற்ற வேண்டும், அடுத்தது அப்பா அம்மாவை காப்பாற்ற வேண்டும். ஏன் இந்த மூணு பேரையும் முதல்ல சொல்றார்? பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம் என்பதில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று பௌத்தீக பிரம்மச்சாரி, இன்னொன்று நைத்தீக பிரம்மச்சாரி. பௌத்தீக பிரம்மச்சாரி என்பது கல்வி கற்கும் மாணவன். பௌத்தீகம் என்பது கல்வி. இந்த பௌத்தீகத்தை கற்கும் ஒருவன் அந்த காலத்தில் மிகவும் ஏழையாக இருந்தார். இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் கிடையாது. தான் கல்வி பயில வேண்டும் என்றால் யாராவது உதவி செய்ய வேண்டும். அந்த குருநாதருக்கு தன்னால் முடிந்த ஏதாச்சும் உதவி செய்யணும். அந்த மாணவன் படிப்பதற்கான புத்தகம், நோட்டு, பேனா சொல்கிறோமே அந்த மாதிரி வாங்கணும். இதுக்கெல்லாம் உதவி செய்யணும். நீ திருமணம் செய்து குழந்தை பெற்று நலமோடு வாழப்போகிறாயா? அதே போல் இல்லாத ஒருவனுக்கு நீ உதவி செய்ய தயாராக இருந்தால்தான் நீ திருமணம் செய்ய வேண்டும். நீங்கள்லாம் பையன் இருபத்தஞ்சி வயசாகிட்டு கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறோமே, இந்த கல்யாணம் செய்வது எதற்காக அப்படிங்கிறத தான் வள்ளுவர் அழகாக சொல்கிறார். இல்லறவியல் ரெண்டாவது அதிகாரம் தொடங்கி அழகாக சொல்லிக்கிட்டே இருப்பார். சரி, இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு நீ உதவி செய்யணும். அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஆதிசங்கர ஒரு சமயம் சிறு குழந்தையாக இருக்கும்போது கல்வி பயில வேண்டும் என்ற ஆசை. பிச்சை எடுப்பது ரெண்டு பேருக்கு மட்டும் அனுமதி கொடுத்திருந்தார்கள் அந்த காலத்தில். துறவிகள் பிச்சை எடுக்கலாம், அதாவது கல்வி பயிலும் மாணவன் பிச்சை எடுக்கலாம். பிச்சை என்பது இப்போ ஐயான்னு வந்தால் ஒரு பத்து ரூபா கொடுக்குறோமே அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. அவர்களுக்கு அந்த உரிமை வழங்கப்பட்டது. இருக்கப்பட்ட ஒருவரிடம் இல்லாதப்பட்டவன் போய் கேட்டு வாங்கலாம். யாரு? கல்வி பயிலும் மாணவன். இரண்டாவது துறவி. ஏன் இப்படி துறவியை சொன்னாரு? துறவி என்பவன் இறைச்சிந்தனையோடு வாழ்பவன், எப்பொழுதும் இறைச்சிந்தனையோடு வாழ்பவன். மற்ற சமுதாயத்துக்கு கடவுளை பற்றிய நல்ல செய்திகளை சொல்பவன், அறத்தோடு வாழ்வது எப்படி என்பதை எடுத்து கூறுபவன் துறவி. தற்போது உள்ள துறவியை நான் கூறவில்லை, அந்த காலத்தில் உள்ள துறவியை கூறுகிறேன். அப்பேற்பட்ட துறவி தான் வாழ்வதற்கு பொன்னையும் பொருளையும் சேர்க்க நினைத்தால் அவனால் துறவரம் பயில முடியாது.
எனவே தான் துறவிக்கு நாம் முதலில் உதவி செய்ய வேண்டும். ஒரு ஊரில் ஒரு துறவி இருந்தார். அவருக்கு ரெண்டே ரெண்டு வேஷ்டி தான், காவி வேஷ்டி இருந்தது. அந்த ரெண்டு காவி வேஷ்டி ஒரு நாள் எலி கடிச்சு விடுச்சு. ஒரு வேஷ்டி தான் தூள் தூளாக கடிச்சு விட்டு ஒரே வேட்டியை குளிச்சுட்டு ஈரத்தோட கட்டியிருந்தார். பக்கத்து வீட்டு அம்மா பார்த்துச்சு, ஏன் சாமி ஈரத்தோடைய வேட்டியை கட்டிருக்கீங்க, ஒரு வேஷ்டியை எலி கடிச்சிச்சு அப்படின்னார். உடனே நீங்கள் பூனை வளர்த்தீங்கன்னா எலி வராது, இலவசமாக அட்ரஸ் ஐடியா சொல்லும் மனிதர்கள். இந்த காலத்துலேயும் நிறைய பேர் உண்டு. பிழைப்பதற்கு என்ன வழி, வாழ்வதற்கு என்ன வழி, முன்னேறுவதற்கு என்ன வழின்னு கேட்டால் நிறைய அட்வைஸ் பண்ணுவோம். புரியுங்களா? அது இலவசமாக சொல்வது தானே. அதனால் அவனுக்கு பொழுது போகும், ஏதாச்சும் சொல்லி வைப்பான். அது மாதிரி பக்கத்து வீட்டு அம்மாவும் பூனையை ரெண்டு வாங்கி வளர்த்திங்கன்னா எலி வராது. இவர் அறிவு கட்ட போ சாமி துறவி. சரி, இந்த அம்மா சொல்லுதேன்னு ரெண்டு பூனை குட்டியை வாங்கிட்டு வந்துட்டார். இங்கேருந்து தூக்கிட்டு வந்துட்டார். ராத்திரியில் இவரை பிடிச்சி பிராண்ட ஆரம்பிச்சிட்டு, இவருக்கே பசி, யாரோ சோறு கொடுத்தா தான் இவர் சாப்பிட்டு வாழ முடியும். ரெண்டு பூனையும் கொண்டாந்து வச்சுட்டு அதுக்கு பால் கொடுக்க வேண்டாமா, இவரை பிடிச்சி சுரண்ட ஆரம்பிச்சிட்டு வயிற்றுல, ஐயோ பெரும் பாவத்தை நாம் செய்கிறோமே, இந்த பூனைக்கு யார் பால் கொடுக்கறது அப்படின்னு. சரி, விடிஞ்சவொடனே போவோம். அந்த ஊரில் ஒரு பண்ணையார் மாட்டு பண்ணை எல்லாம் வச்சுருக்கிறார். அவர்கிட்ட போய் விவரத்தை சொன்னார். ஐயா சாமி, நான் ரெண்டு பூனை வளர்க்குறேன், கொஞ்சோண்டு பால் வேணும் டெய்லின்னு. எதுக்கு வந்து டெய்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஒரு பசுமாட்டையும் கண்ணுக்குட்டியும் கொடுத்தார். பெரிய மனிதர், பண்பாளவர், அறம் மிக்கவர். அந்த மாடு கொண்டாந்து கட்டினா காலையில் அஞ்சு லிட்டரு, சாயந்தரம் அஞ்சு லிட்டரு பால் கறக்கு. பார்த்தார் துறவி, ஏடா அந்த பால் இவ்வளோ கறக்குதே, அவர் குடித்தது போக பூனை குடித்தது போக சாக்கடையில் கொண்டு ஊற்றினார். பக்கத்து தெரு அம்மாக்கெல்லாம் பார்த்தாங்க, ஏன் சாமி இந்த பாலை கொண்டு சாக்கடையில் ஊற்றுறீங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நாங்கள் ஏதாச்சும் மாதம் கொஞ்சம் தரோம் அப்படின்னு. அப்படியா வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தார். ஒரு மாதம் ஆனிச்சு. அந்த தெருவில் உள்ள மக்கள்லாம் சேர்ந்தாங்க. ஆளுக்கு நூறுரூவா பணத்தை கொடுத்தாங்க. நீங்கள் கொடுத்தா பாலுக்கு காசு. இவர் பார்த்தார், ஏடா அவ்வளோ பணம், ஒன்றுமே இல்லாத நமக்கு, ஒரு வேஷ்டி கூட இல்லாத நமக்கு இவ்வளோ பணம் வந்துட்டேன்னு நினச்சார். ஏன் கட்டாந்தரையில் படுக்கணும், ஒரு கட்டிலும் மெத்தையும் வாங்கினான்னா அப்படின்னு நினச்சார். ஒரு கட்டிலையும் மெத்தையும் வாங்கி போட்டு படுத்தார். படுத்து நல்லா தூங்கினார். பிறகு பார்த்தார், நல்ல ஃபேன் இருந்தால் காற்றடிக்குமே, ஃபேனை வாங்கி வச்சார். சுகமாக இருந்தது. பார்த்தார், இந்த கட்டில் ஏன் நம்ம தனியாக படுக்கணும், யாராச்சும் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் நினச்சார். அவ்வளோதான், அவர் துறவரம் போச்சு. இதற்காக தான் சொல்கிறேன், துறவியை முதலில் பாதுகாக்க வேண்டும். நான் சொல்லலை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர். அந்த துறவிக்கு நாம் உண்ண உணவு, இருக்க இடம், உணு உடுத்த உடை இதெல்லாம் கொடுத்தாதான் உண்மையான துறவி தான் அறத்தை பற்றி சொல்லக்கூடியவன். யான் எனது என்ற பற்றை விட்டவன் தான் உண்மையான துறவி. அந்த மாதிரி துறவியா இருந்த தொட்டு தான் வள்ளுவர் போல குறளை நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே தான் துறவிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார் முதல்ல. ரெண்டாவது, இப்போ பிரம்மச்சாரியில ரெண்டாவது இவர்களுக்கு நைத்திக பிரம்மச்சாரின்னு பேர். எப்போதும் இறை சிந்தனையோடு இருக்கிற துறவிகளுக்கு நைத்திக பிரம்மச்சாரி என்று பெயர். பௌத்திக பிரம்மச்சாரி என்பவன் கல்வி கற்கும் ஆர்வம் உள்ளவன். எந்த நேரமும் இறை சிந்தனையும் கல்வியின் ஆழத்தையும் பற்றி அறியக்கூடியவன். அப்பேற்பட்ட ஏழை மாணவர்களுக்கு நாம் க கல்வி அவன் கல்வி பயில தேவையான உதவியை செய்ய வேண்டும். இதுதான் முதல் குறள்ல சொல்றார். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் அப்படின்னதுல துறவியும் பிரம்மச்சாரியும் அடங்குவார். சரி, உடனே பார்த்தாரு ஒரு ஆதிசங்கரர் ஒரு சமயம் என்ன பண்ணாரு, ஒரு சாப்பிடணும், வயிற்று பசி, சாப்பிட்டா தானே போய் பாடம் படிக்க வேண்டும், பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடுமா மான்னாரு ஔவையார். மானம், குலம், கல்வி, தவம், தாளாமை, தவ உடைமை, பசி வந்தால் பத்தும் பறந்தும் போயிடுமா மானார். ஒரு மனிதனுக்கு பசி வந்து விட்டால் இந்த உலக உலக வாழ்க்கையை வெறுத்து விடும், அவனுடைய மானம் போயிடும். மானமாவது மண்ணாங்கட்டியாவது, சட்டையை கிழிஞ்சு வந்தால்னா சட்டையே இல்லாமல் இருந்தானா எங்கேயாச்சும் சோறு போட்டால் போதும்னு போய் சோறு திங்க நின்றுவான், மானம் போயிடும். குலம், அவனுடைய குலத்தன்மையே போயிடும். அவன் குல பண்பின்படி இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இருந்திருப்பான். அந்த குல பண்பே போயிடும். பசி வந்துருச்சுன்னா பசி சோறு கிடைச்சா போதும் அப்படின்னு நினைப்பான். கல்வி, கல்வியும் போயிடும்ட்டார். கல்வி என்பது அறிவு உடையது செயல். என்ன சோறே இல்லாமல் பட்டியாக கிடந்தான்னா பத்து நாள் கல்வியாவது ம மண்ணாவது போடா, இங்கே சோறு கிடைக்குது அங்கே போகணும்னு போடுவான். அதான் ஔவையார் அழகாக சொல்றார், மானம், குலம், கல்வி, தவம், தாளாமை, தவ உடைமை, பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடுமாமானார். ஒரு மனிதனுக்கு பசி வந்து விட்டால் எல்லாமே பறந்துடும். அவனுடைய குல கௌரவம், கர்மான் கர்மானம், கடவுள் பற்று, கல்வி அத்தனையுமே பறந்து போயிடும். சரிங்களா? அப்போ பசியோடு வாழுகிற ஒரு ஆதிசங்கரர் ஒரு நாள் என்ன பண்றார், ஒரு வீட்டில் பசி தாங்க முடியல, பகவதி பிச்சாந்தேவி அப்படின்னு சொல்லிட்டு போய் பிச்சை கேட்குறார். அந்த அம்மா பார்க்குது, ஐயோ ஆதிசங்கரர் வந்திருக்கிறார், இவருக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. அந்த அம்மாவை வறுமையில் வர்ற அம்மா வீடெல்லாம் தேடி பார்க்குது, ஏதாச்சும் அவருக்கு கொடுக்கணுமே, இல்லைன்னு சொல்லக்கூடாது. பார்த்தா வீட்டில் ஒன்றுமே இல்லை. கடைசியில் அந்த அடுக்குமாடி பானை வச்சுருப்பாங்க, அந்த காலத்தில் மண்பானையை கட்டி கட்டி வச்சுருப்பாங்க. அதில் ஒரே ஒரு நெல்லி வத்தல் கிடக்கும், காஞ்சி போன நெல்லி வத்தல், சாப்பாட்டுக்காக மற்றவன் தொட்டுக்கிற விஷயம். உடனே அந்த நெல்லி வத்தலை எடுத்தாந்து இந்தா இல்லைன்னு சொல்லாமல் இருக்கிற பொருளை கொடுக்கணும்.
இப்போ யாரோ வர்றான் நம்ம வீட்டுக்கு காலையில், அம்மா தாயே ஏதாச்சும் இருந்தால் போடுங்க, வயிற்ற பசிக்குது, ரெண்டு நாள் சாப்பிட்டுச்சிங்க, போயா இல்லை நாளைக்கு வாயா அப்படின்னு நான் சொல்கிறது. இல்லறம் நடத்துவோன்னு அந்த மாதிரி சொல்லக்கூடாது. இல்லறம் நடத்துவோன் தான் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். அவன் போய் வேலை செய்ய முடியுமா? அப்போது இருக்கிற ஏதாவது ஒன்றை கொடுக்க வேண்டும். உன்கிட்ட சோறு இல்லையா, நீ இட்லி சுட்டு சாப்பிட்ற, நேற்று வடித்த பழைய இருக்கா, பழைய இருக்கு தரேன், இந்த ஊருக்கா தரேன், ஏதோ ஒன்றை கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த அம்மா நெல்லி வெத்தலை கொடுத்து அவர் பார்த்தார் ஆதிசங்கரன், இந்த அம்மா இல்லைன்னு சொல்லாமல் காஞ்சி பணம் அந்த பசிக்கு அவருக்கு அது அடங்காது, கொடுக்குதே இல்லைன்னு சொல்லாமல் வீட்டில் வறுமை இருக்கக்கூடாதுன்னு நினைச்சார். உடனே ஒரு பாட்டை எடுத்து பாடி விட்டார். அது என்ன பாட்டு நானே சொல்லியிருக்க மறந்து போயிட்டேன். கனகசாரா சோத்திரம் பாடினார். போனோன்னா அந்த வீட்டில் வெறும் தங்க நெல்லிக்காயா மழை பெய்ததாம். வெறும் தங்க மழை பெஞ்சுதான் நெல்லிக்காயான்னு கேள்வி கேட்கக்கூடாது. இது நாம் புரிந்து கொள்வதற்காக உள்ள செய்திகள். ஆதிசங்கர் சங்கரர் பாடினார். உடனே பா பாடினோடனே நெல்லிக்காயா கொஞ்சம் தங்க மழையா பெஞ்சு. கனகாசாரா சோத்திரம். எதுக்கு சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இல்லாதவனுக்கு நீ உதவி செய்யும் போது எவன் ஒருவன் வார்த்தையாலோ நல்ல வார்த்தையாலோ நீ வெற்றி அடைவாய். எனவே தான் சொன்னார் வள்ளுவ பெருமான் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன், துறவியை பாதுகாத்து பாதுகாக்க தெரியணும் உனக்கு. ரெண்டாவது அடுத்தது கல்வியாளன், ஏழை உள்ள ஏழை உள்ள ஒரு கல்வியாளனுக்கு நீ உதவி செய்யணும். எவன் இல்லைன்னு சொல்லக்கூடாது, உன்னால முடிஞ்சதை செய்யணும். சரி, மூணாவது வானப்பிரஸ்தர். அதுதான் மூணாவது மூணாவது சொல்கிற வானப்பிரஸ்தர்னா அப்பா அம்மாவை காப்பாற்றணும். கேட்டான், ஏன் அப்பா அம்மாவை காப்பாற்ற எங்களுக்கு தெரியாதா? வள்ளுவர் சொல்லி தான் தெரியும். காப்பாற்ற மாட்டான். அதுக்கு தான் வள்ளுவரே சொல்லி வச்சிருக்கிறார். அதாவது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார் கதை. ஒரு வீட்டில் அப்பா அம்மா அவனுக்கு ஒரே பிள்ளை, பாசமாக வளர்த்தான். அவனுக்கு அவங்க அப்பா வயசு முடியாமல் போயிட்டு எழுபது வயசு ஆச்சு, கால் கை இழுத்துக்குச்சு, நடக்க முடியலை. இருந்த இடத்துலயே மலஞ்சலம்லாம் கழிக்கிறார். உடனே பொண்டாட்டி பார்க்குறா, உங்கள் அப்பா வீட்டிலேயே மலஞ்சலெல்லாம் போக்கு கழிக்கிறார், சாப்பிட முடியல, அருவருப்பாக இருக்குது, கொல்லையில் எங்கேயாச்சும் கொண்டு போடியா ஒரு கொட்டாயை கட்டி அப்படின்ட்டான். பார்த்தான், பொண்டாட்டிகிட்ட சண்டை போட்டுக்கிட்டா இருக்க முடியும் டெய்லி. கொள்ளாயில் கொண்டு ஒரு கொட்டாயை கட்டினான், அங்கே கொண்டு வச்சுட்டான். மூணு வேளை ஏதோ சாப்பாடு கொண்டு தட்டில் வச்சுட்டு வருவோம், அதை நாயும் திங்கும் அவரும் திம்பார். இப்படி கொஞ்சம் காலம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். கடைசியில் இறந்து விட்டார். இறந்த உடனே இந்த ஊர் மதிப்பிற்காக உடனே தப்பு தாளங்கள் எல்லாத்தையும் வச்சான்.
என்ன, லாரி லாரியாக தண்ணி கொண்டு வந்தான், லாரி லாரியாக பூவை கொண்டு வந்தான். அவர் அடக்கம் பண்ண எல்லாம் தண்ணியை ஊற்றி பூ பூவெல்லாம் போட்டு வரவனுக்கெல்லாம் தண்ணி வாங்கி விட்டு, ஆகா எவ்வளோ செலவு பண்ணுறார் அப்பாவுக்காக, அப்பா மேலே எவ்வளோ பாசம், இப்படி இல்லை இருக்கணும் மகன். மற்றவங்க பேசிக்கிட்டாங்க ஊர் உலகத்துக்காக. கொஞ்ச நாள் போச்சு, உங்கள் அப்பா தான் காலி பண்ணிட்டாரு, அந்த கொட்டாயை காலி பண்ணிட்டு அங்கே ஒரு மாமரத்தை வை, மாங்காய் நாச்சும் காய்க்கும், இல்லை தென்னை மரத்தை வை, தென்னங்க தேங்காய் நாச்சும் காய்க்கும் நான் கொண்டாட்டி. சரி அப்படி ஆண்டு உடனே அதை கிளியர் பண்ணிட்டு மாமரம் வச்சான். அந்த கிளியர் பண்ணும்போது அவனோட பையன் வந்தான். பாப்பா அவர் சாப்பிட்டாரே அந்த தட்டை மட்டும் வை, ஒரு மண் சட்டி. ஏன்டா அது உனக்கு? எங்கள் அப்பா சாப்பிட்டது மண் சட்டி, அது என்ன தங்க சட்டியா, அது எதுக்குடா உனக்கு அப்படின்னார். அவன் பார்த்தான், நான் எதுக்குப்பா காசு கொடுத்து வாங்கணும் தங்க சட்டி, இந்த மண் சட்டியே போதுமே, நீ இறந்து போட்டால் உனக்கு நான் அதை வச்சு போடுவேனே அப்படின்னா. நாம் பெற்றோர்களை பாதுகாத்தால்தான் நம்முடைய பிள்ளைகள் நம்மை பாதுகாப்பார்கள். இந்த அளவுக்கு நம்ம வசதியாக இருக்கிறது, சந்தோஷமாக வாழ்கிறது, கார் வச்சிருக்கிறது, பங்களா கட்டியிருக்கிறது, வண்டி வாங்குறது, இவ்வளோ சந்தோஷமாய் வாழ்வதற்கு உன் தாய் தகப்பன் இல்லாமல் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருப்பையா நினைத்து பார்க்க வேண்டும். அவர் இறந்து விட்டால் அவருக்காக ஒரு நாள் நாச்சி நினைச்சு பார்த்து தீ செய்யணும். யாரோ பத்து பேருக்கு அன்னதானம் செய்யணும். நீ இறந்து விட்ட பிறகு செய்வாயோ, அதனால் உனக்கு இன்பம் வருமோ வராதோ அதெல்லாம் தெரியாத விஷயம். உயிரோடு இருக்கும்போது அவருக்கு உடுத்த உடை, நல்ல உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம், இதெல்லாம் நீ கொடுத்தாகணும். இதைத்தான் வள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இல்லறவியலை மாஸ்டர் தொடங்கி இல்லறவியல் துறவறவியல் அப்படின்னு தொடங்க. ஏன்? துறவரத்தின் அடிப்படை தான் இல்லறம். நீ துறவரம் பூண்டு கடவுளை வணங்கி முக்தி அடையணும் அவசியம் இல்லை. இல்லற வாழ்க்கையை சிறப்பாக செய்தாலே நேரடியாக சொர்க்கம்தான் உனக்கு. புரியுங்களா? பதங்கள் பதவிகள் தான் இந்திரலோகம் சந்திரலோகம்லாம் சொல்கிறோம். அதுதான் நீ இல்வாழ்க்கையில் வள்ளுவர் கூறியது போல சிறப்போடு வாழ்ந்தாய், உனக்கு வாழ்க்கையில் பதங்கள் நிச்சயம். பதங்கள் என்பது இந்திர பதம், சிவபதம், விஷ்ணு பதம் சுவாமி. இவர் இருந்தார், இறந்து விட்டார், சிவபதம் அடைந்து விட்டார். அவன் அடைஞ்சானா அங்கே போய் நரகலோகத்தில் இருக்கானே அவனுக்கு தெரியும். எனவே இந்த மாதிரி உதவிகளை எல்லாம் வள்ளுவர் சொன்ன போய் நாம் நடந்து கொண்டால் இந்திர பதவி அடையலாம். இந்திர பதவி அடைகிறோமோ இல்லையோ, நேர்மையோடு வாழலாம். மறுபிறப்பில் நல்ல கோடீஸ்வரனாக வாழலாம், இன்பமாக வாழலாம், துன்பங்கள் இருக்காது. எனவே அதை தான் அந்த குறளை சொல்கிறாரு. முதல் குறளே, இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் என்ற துணை. ஆறு என்றால் வழி. அவன் வாழும்போது இந்தந்த வழிகளை கடைபிடிக்க வேண்டும். துறவிகளை பாதுகாக்க வேண்டும். பிரம்மச்சரியம் பிரம்மச்சரியை பாதுகாக்க வேண்டும். வானப்பிரஸ்தர் அப்பா அம்மாவை பாதுகாக்க வேண்டும். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.